நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் இன்று அரசாங்க அதிகாரிகளை சந்திக்க உள்ளனர். புதிய ஜனாதிபதியின் நியமனத்திற்கு பின்னர் சர்வதேச நாணய நிதியம் தொடர்பான செயற்பாடுகளை எவ்வாறு முன்னெடுப்பது என்பது தொடர்பில் கலந்துரையாடலின் போது பிரதான கவனம் செலுத்தப்படும் என வெகுஜன ஊடக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கை தொடர்பான ஆழமான அல்லது மூலோபாய விடயங்களை இந்த கூட்டத்தில் விவாதிக்க முடியாது என அமைச்சர் ஹேரத் தெளிவுபடுத்தியுள்ளார். மத்திய வங்கியின் ஆளுநர், நிதியமைச்சின் செயலாளர் மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் ஆகியோருடன் மூலோபாய விடயங்கள் தொடர்பான கலந்துரையாடல்கள் இம்மாத இறுதியில் நியூயார்க்கில் இடம்பெறவுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகின்றது. இப்போரில் ஈரானின் முழு ஆதரவு பெற்ற லெபனானைச் சேர்ந்த ஹிஸ்புல்லா அமைப்பினரும் ஏமன் நாட்டைச் சேர்ந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் இஸ்ரேல் மீது தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வாறு இருக்க கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹினியேவை ஈரானில் வைத்து இஸ்ரேல் கொலை செய்துள்ளது. இச்சம்பவத்துக்காக இஸ்ரேலை பழி தீர்ப்போம் என ஈரான் கூறியிருந்தது. ஆனால் எதுவித நேரடி தாக்குதலையும் நடத்தவில்லை. கடந்த வாரம் லெபனானின் தலைநகரில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் மற்றும் ஈரானின் மூத்த இராணுவ தளபதி உள்ளிட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதனை அடுத்து இஸ்ரேலை பழி தீர்ப்போம் என ஈரான் வெளிப்படையாக அறிவித்துள்ளது. இதனை நிகழ்த்தி காட்டும் விதமாக நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு இஸ்ரேல் தலைநகர் டெல் அவில் மற்றும் ஜெருசலேம் நகரங்களை இலக்காக வைத்து ஏவுகணைகளை வீசியது ஈரான். இத்திடீர் தாக்குதலால் இஸ்ரேலில் பதட்டமான சூழல் நிலவ மக்கள் அனைவரும் பதுங்கு குழிகளுக்குள் சென்று பாதுகாப்பாக இருக்கும்படி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளன. அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட எரிபொருள் விலை திருத்தங்களின் பயனை பயணிகளுக்கு வழங்கும் வகையில் நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் பேருந்து கட்டணத்தை குறைக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இதன்படி பஸ் கட்டணம் நான்கு தசம் இரண்டு நான்கு வீதத்தால் குறைக்கப்படவுள்ளதுடன் குறைந்தபட்ச பேருந்து கட்டணம் ரூபாய் இருபத்தி எட்டிலிருந்து ரூபாய் இருபத்தி ஏழாக குறைக்கப்படவுள்ளது. முன்னாள் அரசாங்கத்தின் கீழ் மதுபான உரிமங்களை பெற்று கட்சி மாறிய கண்டி மாவட்டத்தின் சில அரசியல்வாதிகளிடமிருந்து குறித்த அனுமதி பத்திரங்களை சுமார் இரண்டு அல்லது மூன்று கோடி ரூபாய்க்கு வாங்கிய சில வர்த்தகர்களின் குறித்த மதுபான உரிமங்களை ரத்து செய்ய தற்போதைய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன் காரணமாக கண்டி மாவட்டத்தின் முதற்தர மதுபான சாலைகளை நடத்தி வரும் வர்த்தகர்கள் பாரிய சிக்கல் நிலையை சந்தித்துள்ளதாக தெரிய வருகிறது.
புதிய அரசாங்கம் புதிதாக வழங்கப்பட்ட மதுபான உரிமங்களை ரத்து செய்வதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகும் நிலையில் அவ்வாறான ஒரு நிலை ஏற்படின் தங்களது வர்த்தகங்களுக்கு அபாய நிலை ஏற்படுவதாகவும் புதிதாக மதுபான சாலைகளை ஆரம்பித்த வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கண்டி மற்றும் அதனை அண்மித்த பிரதேச சபை பிரிவுகளில் புதிதாக ஆரம்பித்த மதுபான சாலைகள் அதிகளவில் காணப்படுவதாக அரசாங்க உரிமம் பெற்ற மதுபான விற்பனை சாலைகளை வைத்திருக்கும் வணிகர்கள் தெரிவித்துள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு ஒன்று இன்று இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளது. அதன்படி நிதியத்தின் ஆசிய பசிபிக் துறையின் பணிப்பாளர் கிருஷ்ணா சீனிவாசன் தலைமையிலான குழுவினர் அக்டோபர் நான்காம் தேதி வரை நாட்டில் தங்க உள்ளனர். அவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் புதிய அரசாங்கத்தின் பொருளாதார நிபுணர்களை சந்திக்க உள்ளனர். இந்த விஜயத்தின் போது இலங்கையின் புதிய பொருளாதார அபிவிருத்திகள் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவுடன் இலங்கை பொருளாதார வேலை திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் பொருளாதார சீர்திருத்தங்கள் குறித்தும் கலந்துரையாட உள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். முக்கிய பிரமுகர்களின் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் பல திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இது குறித்த முன்மொழிவுகள் பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன தலைமையில் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தின் போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி மற்றும் பிற முக்கிய பிரமுகர்களின் பாதுகாப்பிற்காக அதிகாரிகளை அனுப்புவது தற்போதைய அச்சுறுத்தல் மதிப்பீடுகளின் அடிப்படையில் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்று போலீஸ் பரிந்துரைத்துள்ளது. மேலும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு திருத்தப்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் அமல்படுத்த வேண்டும் எனவும் இதன்போது முன்மொழியப்பட்டுள்ளது. பல்வேறு பாதுகாப்பு கடமைகளுக்கு தேவையான அதிகாரிகளின் எண்ணிக்கை முன்மொழியப்பட்டுள்ளதுடன் சம்பந்தப்பட்ட அமைச்சரின் ஒப்புதலை பெற்றவுடன் இந்த பரிந்துரைகள் அமைச்சரவையின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்படும். இதற்கமைய பாதுகாப்பு கடமையில் ஈடுபடும் அதிகாரிகளின் எண்ணிக்கை குறைக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் மாதத்தில் லிட்ரோ எரிவாயுவின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லை என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. உலக சந்தையில் லிட்ரோ எரிவாயுவின் விலை அதிகரித்துள்ள போதிலும் நுகர்வோருக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் லிட்ரோ எரிவாயுவின் விலைகளை அதிகரிப்பதில்லை என தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக லிட்ரோ நிறுவனத்தின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள சன்ன குணவர்தனன் அறிவித்தல் விடுத்துள்ளார். பங்கு செயற்பாடுகளை முறையாக நிர்வகிப்பதன் காரணமாகவே இவ்வாறான நிவாரணங்களை வழங்க முடியும் என லிட்ரோ நிறுவனமானது மேலும் தெரிவித்துள்ளது. கடந்த காலங்களில் அமைச்சுக்கள், திணைக்களங்கள் உள்ளிட்ட பல்வேறு அரசு நிறுவனங்களிலிருந்து ஜனாதிபதி அலுவலகத்திற்கு கொண்டுவரப்பட்ட வாகனங்கள் ஜனாதிபதி அலுவலகத்திற்கு அருகில் வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்த வளாகத்தில் வைத்து செவ்வாய்க்கிழமை பிற்பகல் அந்தந்த நிறுவனங்களுக்கே மீண்டும் கையளிக்கப்பட்டுள்ளன. இதன்போது பத்தொன்பது வாகனங்களை மீள கையளிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததோடு அவற்றில் பதினைந்து வாகனங்கள் முன் அறிவித்தலுக்கு அமைய வருகை தந்திருந்த குறித்த நிறுவனங்களின் அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டுள்ளன.
அதன்படி வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் எட்டு வாகனங்களும் நிதி அமைச்சின் மூன்று வாகனங்களும் தென் மாகாண சபை போக்குவரத்து மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சு, வனஜீவராசிகள் திணைக்களம் என்பவற்றிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட தலா ஒவ்வொரு வாகனங்கள் உள்ளடங்களாக மொத்தமாக பதினைந்து வாகனங்கள் மீள கையளிக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி அலுவலகத்தின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷான் கமகே, மேலதிக செயலாளர் மகேஷ் கேவா விதாரண உள்ளிட்ட பலர் வாகனங்கள் கையளிக்கும் சந்தர்ப்பத்தில் கலந்து கொண்டுள்ளனர். மாத்தறை ஆக்குரச வீதியில் ஹித்தடிய பிரதேசத்தில் மோட்டார் சைக்கிள் மோதி வயோதிபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மாத்தறை போலீசார் தெரிவித்துள்ளனர். மாத்தறையிலிருந்து ஆக்குரச நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் வீதியில் பயணித்த வயோதிபர் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது படுகாயமடைந்த வயோதிபர் ஹராபீட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். ஹித்தடிய பிரதேசத்தைச் சேர்ந்த எழுபத்தி இரண்டு வயதுடைய வயோதிபர் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்து மோட்டார் சைக்கிளின் செலுத்துனர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாத்தறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அனுராதபுரம் கெக்கிராவ பலலுவ பிரதேசத்தில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தம்புள்ளை போலீஸ் விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கெக்கிராவ பலாகல பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய நபர் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து இரண்டாயிரத்தி இருநூறு வெளிநாட்டு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனை அடுத்து சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக கல்கிரியாகம போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிரியாம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பெட்ரோல் இலவசமாக வழங்கப்பட்டாலும் கட்டணத்தை குறைக்கும் பொறிமுறை இல்லை என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் தொழிற்சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர தெரிவித்துள்ளார். மேல் மாகாண சபையின் வீதி போக்குவரத்து அதிகார சபையினால் அண்மையில் ஆரம்பிக்கப்பட்ட முச்சக்கர வண்டி பயணிகள் போக்குவரத்து திட்டம் வழி தவறி செல்வதாகவும் அதனை மீளச் செயற்படுத்தி அமுல்படுத்த தலையிட்டால் தரமான முச்சக்கர வண்டி சேவையை ஏற்படுத்த தயார் எனவும் தெரிவித்துள்ளார். முச்சக்கர வண்டி கட்டணங்கள் குறைக்கப்படும் என அறிவிக்கும் நிலையில் தாம் இல்லை எனவும் அதற்கான சட்டப்பூர்வ உரிமை மேல் மாகாண வீதி போக்குவரத்து அதிகார சபைக்கு இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அங்குணுகொல பெலச சிறைச்சாலையிலிருந்து நான்கு கைதிகள் தப்பிச் சென்றுள்ளதாக அங்குணுகொல பெலச போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நான்கு கைதிகளும் சிறைச்சாலையில் வெளிக்கள வேலைக்காக ஈடுபடுத்தப்பட்ட நிலையில் தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கொழும்பு போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது கொழும்பு கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஃபர்கியூசன் வீதியில் ஐஸ் போதைப் பொருள் பணத்துடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு பதினான்கு பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய பெண்ணொருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணிடமிருந்து முப்பத்தி மூன்று கிராம் இருநூற்றி எழுபது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் பணம் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொழும்பு போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். குழந்தைகளுக்கான சிறந்த உலகத்தை உருவாக்க அரசாங்கம் தலையிடும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். சிறுவர் தினத்தை முன்னிட்டு கல்வி அமைச்சின் ஏற்பாட்டில் களனி நாகானந்தா சர்வதேச பௌத்த கல்வி நிறுவனத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற தவறப்பட்ட பாடம் எனும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை கூறியுள்ளார். அங்கு மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர், நம் நாட்டில் பல பிரச்சனைகள் மறக்கப்பட்டு தவறவிடப்பட்டுள்ளன. குறிப்பாக எமது பிள்ளைகளின் கல்வி முறையும் முதியவர்களின் பொருளாதாரமும் இதனை பாதித்துள்ளது. விடுபட்ட பாடங்களில் நமது மனித நேயத்திற்கு இன்றியமையாத விடயங்கள் உள்ளன. ஒவ்வொருக்கொருவர் அக்கறை, பாதுகாப்பு, ஒற்றுமை, அன்பு, மரியாதை, மற்றவர்களை புரிந்து கொள்வது, துக்கத்தில் நட்பு, முதியவர்களை எவ்வாறு கையாள்வது, முதியவர்களை கவனிப்பது, நாம் வாழும் சூழல், விலங்குகளை எவ்வாறு பராமரிப்பது என்பது உள்ளிட்ட பல பாடங்களை நாங்கள் தவறவிட்டுள்ளோம். மனித தரத்தை மேம்படுத்தி சிறந்த சூழலை உருவாக்குவது எமது நோக்கம். பெரியவர்களான நாம் தவறவிட்ட பல பாடங்கள் உள்ளன. அந்த பாடங்களை கற்றுக்கொள்வோம். இந்த உலகத்தை மிகவும் அழகான இடமாக, பணக்கார நாடாக, பாதுகாப்பான நாடாக மாற்ற வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் உள்ளது. குழந்தைகளின் மனித பண்புகளை வளர்ப்பதில் உள்ள தடைகளை நீக்கி அவர்கள் மகிழ்ச்சியுடன் வாழும் உலகத்தை உருவாக்குவது நமது பொறுப்பு. அவர்களுக்கான புதிய உலகத்தை உருவாக்க நாங்கள் தலையிடுகிறோம். இந்த நாட்டை மாற்றுவோம் என்று உறுதியளித்துள்ளார். ஒரு சில செலவுகளுக்காக திரைசேரி மூலம் அந்தந்த அமைச்சுகளுக்கு கட்டுப்பணத்தை விடுவிக்கும் போது குறித்த செலவுகளின் முன்னுரிமையின் அடிப்படையில் நிதி அமைச்சரின் அங்கீகாரம் பெற்றுக் கொள்ளப்பட வேண்டும் என இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் திகதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் தொடர்ந்தும் கட்டுப்பணம் விடுவிக்கும் போது முன்னுரிமை அடிப்படையை பயன்படுத்த வேண்டிய தேவை இல்லாதிருப்பது அவதானிக்கப்பட்டுள்ளது. நிதி அமைச்சரின் விசேட அனுமதியை பெற்றுக் கொள்ளாமல் அத்தியாவசிய செலவுகளுக்கு கட்டுப்பணத்தை விடுவிப்பதற்காக நிதி விடயதானத்திற்கு பொறுப்பான செயலாளருக்கு அதிகாரத்தை வழங்குவதற்காக நிதி பொருளாதார அபிவிருத்தி கொள்கை வகுப்பு திட்டமிடல் மற்றும் சுற்றுலா அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் முரண்பாட்டுக்கு நீதி கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்த பெற்றோர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இதன் போது தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை விடுத்தாள் திருத்தும் பணிகளை இரண்டு வாரங்களுக்கு இடைநிறுத்துமாறு ஜனாதிபதி உரிய அதிகாரிகளை அறிவுறுத்தியுள்ளார். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளின் மூன்று கேள்விகள் அன்றி எட்டு கேள்விகள் பரீட்சைக்கு முன்பாகவே வெளியாகியிருந்தன என்றும் அந்த பரீட்சையை மீண்டும் நடத்த வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் பெற்றோர்கள் ஜனாதிபதியிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகமாக எச் எஸ் கே பண்டாரவை நியமிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகமாக கடமையாற்றிய தினேஷ் சிந்தக கருணாரத்ன பதவி விலகியதால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. புத்த சாசன சமயம் மற்றும் கலாச்சார விவகாரங்கள், தேசிய ஒருமைப்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் ஊடக அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான விஜித ஹேரத் குறித்த யோசனையை முன்வைத்துள்ளார். இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் லெவனஸ் ஜகாஜன் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பில் புதிதாக தெரிவான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு தூதுவர் எஸ் ஜகாஜன் தனது வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் தனிப்பட்ட வாழ்த்துச் செய்தி ஒன்றையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வழங்கியுள்ளார். பெரும்போகத்திற்கான நீர் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி முதல் திறந்து விடப்படும் என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல் கண்ணூர்வ விவசாய திணைக்களத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றுள்ளதாக அதன் செயலாளர் எம் பி எம் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மகாவலி அதிகார சபை, விவசாய திணைக்களம், நீர்ப்பாசன திணைக்களம் உள்ளிட்ட பல நிறுவனங்களின் அதிகாரிகள் இதன்போது கலந்து கொண்டுள்ளனர். இந்த வருடம் எட்டு லட்சம் ஏக்கர் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட உள்ள நிலையில் பெரும்போகத்திற்கான நீர் கொள்ளளவு போதுமான அளவு இருப்பதாக எம் பி எம் விக்ரமசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற தேர்தலை தொடர்ந்து சமர்ப்பிக்கப்படும் வரவு செலவு திட்டத்திலேயே அரசு உத்தியோகத்தர்களின் சம்பளத்தை அதிகரிக்க முடியுமா இல்லையா என்பதை தீர்மானிக்க முடியும். கடந்த அரசாங்கம் எடுத்த தீர்மானத்தை அவ்வாறே நடைமுறைப்படுத்த முடியும் என ஸ்திரமாக கூற முடியாது என அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், அரசு உத்தியோகத்தர்களுக்கு சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். வாழ்க்கை செலவு அதிகரிக்கும் போது அதற்கு சமாந்தரமாக கொடுப்பனவுகளும் அதிகரிக்கப்பட வேண்டும். எதிர்வரும் ஜனவரியிலிருந்து அரச உத்தியோகத்தர்களுக்கு சம்பள அதிகரிப்பை வழங்குவதற்கு கடந்த அரசாங்கம் தீர்மானித்திருந்தது.
அதற்கான நிதியை ஒதுக்க வேண்டியுள்ளது. நிதியை ஒதுக்க வேண்டுமெனில் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க வேண்டும். புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டதன் பின்னரே வரவு செலவு திட்டமும் சமர்ப்பிக்கப்படும். எனவே வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கும் போது தான் இது தொடர்பில் அவதானம் செலுத்த முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும். எளிய பெரும்பான்மை பலத்தையே மக்கள் வழங்க வேண்டும். மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை வழங்கினால் அரசாங்கமும் இல்லாதொழியும், நாடும் பாதிக்கப்படும் என பிவிதுருஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டு மற்றும் விசா விவகாரத்தில் கடந்த அரசாங்கம் பழைய முறைகளையே பின்பற்றி இருக்கலாம். ஆனால் அரசாங்கம் அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கவில்லை. இவ்விவகாரத்தில் விடயத்துக்கு பொறுப்பான முன்னாள் அமைச்சர் மாத்திரமின்றி முழு அமைச்சரவையும் பொறுப்பு கூற வேண்டும் என அமைச்சரவை பேச்சாளர் விஜிதஹெரத் தெரிவித்துள்ளார். ஈழத் தமிழர்களின் அடிப்படை எதிர்பார்ப்புகளையும் அபிலாஷைகளையும் உணர்ந்தும் ஏற்றும் செயற்படத்தக்க அரசியல் கூருணர்வும் சகோதரத்துவமும் மிக்க உங்களது ஆட்சி காலம் இலங்கையின் துயர வரலாறுகளை மீள நிகழ்த்தாத காலமாக தேசிய இன பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை நோக்கிய திருப்பங்கள் நிகழும் காலமாக அமைய வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார்.